மனிதர்கள் பரிமாண வளர்ச்சி அடைந்தது இந்த உயிரினத்திலிருந்துதான், குரங்கிலிருந்து இல்லையாம். இந்த உலகில் மனிதர்கள் தோன்றிய வரலாறு என்பது இன்றுவரை மர்மமாக உள்ளது. 1859 இல் சார்லஸ் டார்வின் பரிணாம வளர்ச்சிக் கோட்பாட்டை வெளியிட்டதிலிருந்து மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றிய கட்டுக்கதைகளும் தவறான விளக்கங்களும் தொடர்ந்து பரவி வருகின்றன. இதில் மிகவும் பிரபலமான மற்றும் மர்மமான கேள்வி என்னவெனில், மனிதர்கள் குரங்குகளில் இருந்து உருவானார்களா? இந்த பதிவில் ஹோமோசேபியன்ஸ் என்று அழைக்கப்படும் நவீன மனிதர்கள் எவ்வாறு உருவானார்கள் மற்றும் மனித பரிணாமக் கதையைச் சுற்றியுள்ள சில பொதுவான வதந்திகள் எப்படி கட்டுக்கதைகளாக மாறியது என்று தெரிந்து கொள்ளலாம். பரிணாம வளர்ச்சி. பரிணாம வளர்ச்சி என்பது ஒரு சரியான அறிவியல் கோட்பாடு அல்ல என்றும் அதனை சோதித்துப் பார்க்க நிரூபிக்க முடியாது என்றும் பெரும்பாலானவர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் இது உண்மையல்ல. பரிணாம வளர்ச்சியின் முக்கிய கொள்கைகளை ஆதரிக்கும் பல ஆய்வக சோதனைகளை விஞ்ஞானிகள் வெற்றிகரமாக நடத்தியுள்ளனர். இயற்கைத் தேர்வு மற்றும் காலப்போக்கில் உயிரினங்கள் எவ்வாறு மாறுகின்றன என்பது பற்றிய முக்கியமான கேள்விகளுக்கு பதிலளிக்க புல விஞ்ஞானிகள் புதைப்படிவ பதிவை பயன்படுத்தினார்கள். என்ட்ரோபி மற்றும் பரிணாமம். வெப்ப இயக்கவியலின் இரண்டாவது விதி என்னவெனில், ஒரு ஒழுங்கான அமைப்பு எப்போதும் ஒழுங்கற்றதாக மாறும். இது பரிணாமத்தை சாத்தியமற்றது என்று சொல்கிறது. இந்த கட்டுக்கதை என்ட்ரோபியின் பொதுவான தவறான புரிதலை பிரதிபலிக்கிறது. என்ட்ரோபி என்பது இயற்பியலாளர்களால் சீரற்ற தன்மை அல்லது கோளாறுகளை விவரிக்க பயன்படுத்தப்படும் சொல்லாகும். இரண்டாவது விதியானது ஒரு மூடிய அமைப்பின் மொத்த என்ட்ரோபியை குறைக்க முடியாது என்று கூறுகிறது. ஆனால் மற்ற பகுதிகள் குறைவாக இருக்கும் வரை ஒரு அமைப்பின் பகுதிகள் மிகவும் ஒழுங்காக மாற அனுமதிக்கிறது. அதாவது பரிணாம வளர்ச்சியும் வெப்ப இயக்கவியலின் இரண்டாவது விதியும் ஒரே கருத்தை வழிமொழிகின்றன. குரங்குகளிலிருந்து மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தார்களா? இது உண்மையல்ல. மனிதர்கள் குரங்குகளிடமிருந்து உருவாகவில்லை. சிம்பன்சிகள் உட்பட மனிதர்கள் மற்றும் நவீன குரங்குகள் தற்போது அழிந்து வரும் வேறொரு பொதுவான மூதாதையரில் இருந்து உருவானவை. குரங்கு மற்றும் மனித பரிணாம வளர்ச்சி பற்றிய மிகவும் தொடர்ச்சியான கட்டுக்கதைகளில் ஒன்று கொரில்லா, ஒராங்குட்டான் மற்றும் சிம்பன்சியை உள்ளடக்கிய விலங்கினங்களின் குழுவான பெரிய குரங்குகளுடன் மனிதர்களின் தொடர்பு பற்றியதாகும். மனிதர்கள் குரங்கிலிருந்து வந்தவர்கள் என்று நம்புபவர்களே பிறகு எப்படி இப்போதும் குரங்குகள் உள்ளன என்ற கேள்வியை தங்களுக்குள் கேட்டிருப்பார்கள். இதற்கான ஒரே பதில் மனிதர்கள் குரங்கிலிருந்து வந்தவர்கள் அல்ல. மனிதர்களுக்கும் குரங்குகளுக்கும் தொடர்பில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த உறவு நேரடியானதல்ல. பொதுவான மூதாதையர். மனிதர்கள் மற்றும் குரங்குகள் இரண்டையும் இணைப்பது இருவருக்கும் பொதுவான மூதாதையர்தான். ஆப்பிரிக்காவில் 5 முதல் 11 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இந்த குரங்கு போன்ற மூதாதையர் இரண்டு தனித்தனி வழித்தோன்றல்களை தோற்றுவித்தது. ஒன்று ஹோமினிட்கள், மனிதனைப் போன்ற இனங்கள், மற்றொன்று தற்போது வாழும் குரங்கு இனங்கள். இந்த பொதுவான மூதாதையர் எப்படி இருந்தார்? புதைப்படிவ பதிவுகள் இதற்கு துல்லியமான முடிவுகளை கொடுக்காவிட்டாலும் இந்த விலங்கு மனிதர்கள் மற்றும் குரங்குகளின் அம்சங்களைக் கொண்டிருந்தது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
2007ஆம் ஆண்டில் ஜப்பானிய விஞ்ஞானிகள் அழிந்து போன இந்த உயிரினங்களின் தாடை எலும்பு மற்றும் பற்களை கண்டுபிடித்ததாக நம்பினர். அவை கடைசி குரங்கு மனித பொதுவான மூதாதையருடன் நெருக்கமாக தொடர்புடையவை. அதன் பற்களின் அளவு மற்றும் வடிவத்தை ஆராய்ந்ததன் மூலம் இந்த உயிரினம் கொரில்லா அளவுள்ளது என்றும் அது நட்ஸ் வகைகளை விரும்பி சாப்பிட்டதும் தெரிய வந்துள்ளது. இந்த உயிரினத்திற்கு நக்லிபித்தகஸ் நாகாயாமி என்று பெயரிட்டு அதன் வயதை 10 மில்லியன் ஆண்டுகள் என்று கணக்கிட்டனர். வடக்கு கென்யாவின் சம்பூர் மலையில் பழங்கால எலும்புகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். கிழக்கு ஆப்பிரிக்காவில் பல நூறு மைல்களுக்கு நீண்டு செல்லும் மனித பரிணாம வளர்ச்சியின் பாதையில் நக்லிபித்தகஸ் நாகாயாமை சரியான புவியியல் இடத்தில் உள்ளது. மனிதர்களின் மூதாதையர்கள். இன்று மத்திய அவாஷ் பகுதி பாலைவனமாக உள்ளது. ஆனால் 10 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பழங்கால ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் புவியியலாளர்களின் கூற்றுப்படி அது குளிர்ந்த, ஈரமான காடுகள் கொண்ட பகுதியாக இருந்தது. இந்த வளமான காடுகளில் நக்லிபித்தகஸ் நாகாயாமி போன்ற உயிரினம் வாழ்ந்திருக்க முடியுமா? மேலும் இந்த உயிரினம் ஒரு புதிய வாழ்க்கை முறையை பரிசோதிக்கத் தொடங்கியது என்பது சாத்தியமா? இது மரங்களில் இருந்து தரைக்கு வந்ததா என பல கேள்விகள் விஞ்ஞானிகளுக்குள் எழுந்துள்ளது. இந்த கூற்றை உறுதி செய்யும் மத்திய அவாஷ் கண்டுபிடிப்புகளில் ஒன்று 1994இல் நடந்தது. விஞ்ஞானிகள் குழு மண்டை ஓடு, இடுப்பு மற்றும் கை மற்றும் கால் எலும்புகளை உள்ளடக்கிய எலும்பு எச்சங்களைக் கண்டறிந்தது. குழு எலும்புக்கூட்டை ஒன்றாக பிரித்தபோது அது நிமிர்ந்து நடந்த ஒரு மிக ஆரம்பகால மனிதனை வெளிப்படுத்தியது. அவர்கள் இந்த புதிய இனத்திற்கு ஆர்திபித்தகஸ் ராமிடஸ் அல்லது சுருக்கமாக ஆர்தி என்று பெயரிட்டனர். மேலும் அது 4.4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக தீர்மானித்தனர்.
இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. Thank you.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.